Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசை, ரொட்டி, கார பணியாரம், ஊத்தாப்பத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுவையான சட்னி ரெசிபி பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான சட்னி ரெசிபி பார்க்கலாம். இப்போ சட்னி செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் மூணு டீஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். இதில் நூறு கிராம் அளவுக்கு பூண்டு பற்கள் சேர்க்குறேன். காரத்துக்கு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பூண்டு மிளகாவையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பூண்டு மிளகாவும் வதங்கினது தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். மூணு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்குங்க. இந்த தக்காளியுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளியை பூண்டோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கினதும் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை சேர்த்து வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு தேர்ட்டி செகண்டுக்கு நல்லா வதக்கி கொடுத்து இது நல்லா முழுமையாக வதங்கிடுச்சிங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு முழுமையாக ஆறனதும் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் கடாயில் ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம், இது பொரிஞ்சதும் கால் டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை. இது எல்லாம் பொரிஞ்சதும் அரைச்சி வச்சு சட்னி சேர்த்துக்கலாங்க. சட்னி சேர்த்து நான் தண்ணிலாம் சேர்க்கலைங்க. தண்ணி சேர்க்காம அரைச்சி வச்ச சட்னியை மட்டும் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த மாதிரி பக்குவம் வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் சூறில். இந்த மாதிரி வதக்கி எடுக்கும்போது சட்னி ரொம்ப ருசியாக இருக்கும், சீக்கிரம் கெட்டும் போகாதுங்க. இதில் லாஸ்ட்டாக கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் போல் நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் சேர்த்துக்குங்க, நல்லா ருசியாக இருக்கும். அந்த புளிப்பு காரம் இது எல்லாத்தையும் நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா ஈரப்பதெல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பக்குவம் வந்தது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி சுருளை நல்லா வதக்கி எடுத்துருக்கோம். சட்னி நம்ம புளிலாம் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, சீக்கிரம் கெட்டும் போகாது. சட்னி பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு நாள் கூட வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம், சீக்கிரம் கெட்டு போகாது. இந்த பூண்டு தக்காளி சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. நம்ம பூண்டு நிறையா சேர்த்து இந்த thakkali chutney சேர்க்கறதுனால ரொம்ப ருசியாகவும் இருக்கும். அதோட ஜீரணம் ஆகாத இருக்கிறவங்களுக்கு இந்த சட்னி சேர்த்திங்கன்னா நல்லா ஜீரணமும் ஆகும். ரொம்ப ருசியான இந்த poondu thakkali chutney நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட இட்லியோட, தோசையோட, சப்பாத்திக்கு, ஊத்தாப்பத்துக்குலாம் ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுல நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.